அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Rabiya Cookingல என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாருங்கள், கேக் மாதிரியே சூப்பராக இருந்துச்சு. இந்த ஸ்வீட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து கேரட்டு அப்புறம் கடல் பாசி வச்சு தாங்க நான் செஞ்சுருக்கேன். பால் இது வந்து ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து ஒரு 3/4 லிட்ரு பால் எடுத்திருக்கேன். நான் வந்து நல்லா கெட்டியான பால் எடுத்திருக்கேன். தண்ணி வந்து சேர்க்கக்கூடாது. சேர்க்காத பால் ஒரு 3/4 லிட்டரு எடுத்து நல்லா காய்ச்சி எடுத்து தனியாக இதை வச்சுக்கலாம். இப்போ வந்து இது வந்து கொஞ்சம் லைட்டாக ஆறிடணும், அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பாலை வந்து காய்ச்சிட்டு அடுத்து வந்து ஒரு 200 கிராம் கேரட் எடுத்திருக்கேன். கேரட் எடுத்து இதை தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்து முங்குற அளவு தண்ணி ஊற்றி இதை வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். இதை வந்து இது வேக வச்சுட்டு அடுத்து வந்து இதை வந்து ஆறுனரணும். ஆறுனதுக்கப்புறம் இதை நல்லா ஒரு மிக்சி ஜாரில் கொடுத்து நல்லா நைஸாக கொஞ்சம் கூட துண்டே இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. இதை வந்து இது தண்ணியில் தான் வேக வைக்கணும். பாருங்கள், இந்த பாருங்கள், கொஞ்சம் கூட திப்பி திப்பி இல்லாமல் ஒரு துண்டு கூட இல்லாமல் நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அடுத்து வந்து 3 பாக்கெட்டு கடல் பாசி. இது வந்து 25 ரூபா பாக்கெட் நான் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு 15-20 நிமிஷம் ஊற வச்சு வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு அடுத்து இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் கொடுத்து அரைச்சிக்கணும். நல்லா ஊறினதுக்கப்புறம் அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் இந்த கடல் பாசியை சேர்த்து நல்லா காய்ச்சிக்கோங்க. கொஞ்சம் கூட இதுவும் துண்டி இல்லாமல் நல்லா காய்ச்சி எடுத்துக்கணும். இது காய்ச்சும் போது நல்லா கரைஞ்சி கொஞ்சம் தண்ணி விடும். அது எப்படி காட்டுறேன் பாருங்கள். இது வந்து இந்த மாதிரி இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நான் இதில் தண்ணியெல்லாம் ஊற்றலை. அது ஊற்றாமையிட்டு அந்த கடல் பாசி வந்து வேக வேக இந்த மாதிரி ஆகிடும். இப்போ வந்து இதில் இந்த கடல் பாசி நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறம் இதில் அரைச்சி வச்சுருக்க கேரட்டை வந்து சேர்த்துக்கிறேன் நான். இப்போ இந்த கடல் பாசியும் இந்த கேரட்டும் நல்லா கொதிக்கணும். நம்ம ஏற்கனவே கேரட்டை வந்து வேக வச்சுருக்கோம். வேக வச்சாலும் இது வந்து நல்லா பச்சை வாசனை போக இதில் ஒருக்கா நல்லா கண்ணாடி பதத்தில் இது வந்து காய்ச்சிக்கோங்க. காய்ச்சிட்டு அடுத்து இதில் வந்து நான் ஒரு 1.5 கப்பு சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ இது வந்து ஒரு 7-8 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். இந்த கடல் பாசி, சர்க்கரை, கேரட் எல்லாம் சேர்ந்து ஒரு 7-8 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இது கொதிக்க வச்சுட்டு இதை வந்து நம்ம பால் வந்து ஒரு 3/4 லிட்டர் காய்ச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து இதில் சேர்க்கணும். சேர்க்கும் போது என்ன செய்யணும்னா இது வந்து தெரிஞ்சிடும். அது கொதிக்கும் போதேட்டு இது நல்லா சூடாக இருக்கும்போது அந்த பாலை இதில் ஊற்றிட்டா இது வந்து தெரிஞ்சு திரி திரியாக ஆகிடும். அப்போ நம்மளுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆனால் வந்து அது திரி திரியானது மேலே வந்து ஸ்வீட்டாக இருக்கும், கூட கொஞ்சம் கீழே வந்து கண்ணாடி பதத்தில் இருக்கும். அது நல்லா தான் இருக்குனாலும் ஆனால் அந்த மாதிரி திரி திரியாமல் வராமல் நல்லா பால் அல்வா மாதிரி இருந்துச்சுன்னா அது நல்லா டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து நம்ம என்ன செய்யறோம்னா நல்லா இதை வந்து கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து பால் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இதில் ஊற்றணும். அப்படி செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது எல்லாமே நல்லா கொதித்து நல்லா கண்ணாடி பதத்தில் வந்துருச்சு. இந்த மாதிரி இருக்கணும். இப்படி சுற்றி இந்த மாதிரி பண்ணி விட்டுக்கோங்க. ஆனால் இதை எடுக்க வேண்டாம், அதுலேயே இருக்கட்டும். இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க போதும். இப்போ இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இப்போ இதில் பாலை வந்து கொஞ்சம் ஆற வச்சு ஊற்றிக்கோங்க. இதே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிடுங்க. அந்த மாதிரி செஞ்சால் தான் திரி திரியாக ஆகாது. அதுக்காண்டி இப்போ நான் பாலை வந்து ஊற்றிடுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள், பால் ஊற்றுனதுக்கப்புறம் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த பாயாசம் மாதிரி ஒரு வித்தியாசமாக இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இதை எடுத்துட்டு ஒரு பாக்ஸில் வந்து நான் ஊற்றிடுறேன். இதில் கொஞ்சம் நான் வந்து நெய் தடவி இருக்கேன். இந்த கேக் பாக்ஸ் தான் இது வந்து தடவிட்டு இதில் ஃபுல்லாக ஊற்றி வச்சிடுறேன். இப்போ பாருங்கள், இது ஊற்றுனதுக்கப்புறம் இது ஒரு 20 நிமிஷம் இல்லை 20 இல்லை ஒரு அரை மணி நேரம் ஆனதுக்கப்புறம் இதை எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், எடுத்துட்டேன். இது எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே கேக் மாதிரி அவ்வளோ ஜெல்லி வந்து அவ்வளோ சாஃப்டாக நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பரான carrot putting வந்து ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சு.